உங்க வாழ்க்கையில உங்களை காண்பிப்பதை மறைத்து விட்டு உங்க வாழ்க்கையில கர்த்தரை காண்பிக்க துவங்குங்க. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல இந்த முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல அவருடைய பலிபீடத்திலிருந்து தைரியமாய் சொல்லுகிறேன், இந்த ஆண்டு யார் தங்கள் வாழ்க்கையில் அதிகம் கர்த்தரை முன்னிறுத்துகிறீர்களோ உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் இந்த ஆண்டு ஜெயமாய் நிறுத்துவார் என்பதுல சந்தேகமே இல்லை. எந்த அடிக்கிற கொந்தளிப்பானாலும் எந்த பிரச்சனையானாலும் நீ கர்த்தரை முன்னிறுத்துவது உண்டானால் இந்த அடிக்கிற கொந்தளிப்பில் தான் கர்த்தர் உனக்காய் சிலதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. யோவான் 6வது அதிகாரம். இந்த வார்த்தையை ஆவியானவர் ஞாபகப்படுத்துகிறபடியினால் இந்த வசனத்தை சொல்லி நாம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். யோவான் 6வது அதிகாரம் நமக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து சீஷர்களை அக்கறைக்கு போங்கள் என்று துரிதப்படுத்தி அனுப்பிவிடுகிறார். போகிற வழியில் 18வது வசனம் சொல்லப்படுகிறது, பெருங்காற்று அடித்தபடினால் கடல் கொந்தளித்தது. அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது இயேசு கடலின் மேல் நடந்து படவுக்கு சமீபமாய் வருகிறதை கண்டு பயந்தார்கள். 20வது வசனம், அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். 21, அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். இதற்கிடையில் ஒரு சம்பவம் நடக்கிறது. பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே நீரேயானால் நானும் நடக்கட்டுமா என்று சொல்லி அவனை நடந்து வர வைக்கிறார். அவன் நடந்து கொண்டிருக்கும் போது சுற்றி பார்க்கிறான். அடிக்கிற கொந்தளிப்பு இன்னும் ஸ்டாப் ஆகலையே, ஸ்டாப் ஆகலையேன்னு சுற்றி பார்த்த போது அவன் அந்த கடலின் ஆழத்திற்குள் மூழ்கும் போது கர்த்தர் கைப்பிடிச்சு தூக்கி நிறுத்துகிறார். மத்தேயு 14 இதன் பிறகு ஒரு சம்பவம் நடக்கிறது. அதுதான் மத்தேயு 14வது அதிகாரம் 32வது வசனம். இந்த ரெண்டு வசனங்களை சேர்த்து நான் சொல்லுகிறேன். பெருங்காற்று அடித்த போது இயேசு வந்தார். இயேசு வந்தபோது சீஷர்கள் அவரை ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்த போது அவர்கள் படவில் ஏறின உடனே, இயேசு படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இந்த யோவான் 6:21 கடைசி, படவு கரையை பிடித்தது. காற்று அமர்ந்தது, கரையை பிடித்தது. இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லுங்க. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க. நான் சொல்ல வரத சொல்லுங்கய்யா. என் வாழ்க்கையில காற்று அமரும், கரையை பிடிக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காற்று அமரும், கரையை பிடிக்கும். என் வாழ்க்கையில அடிக்கிற கொந்தளிப்பு அமரப்போகிறது. நான் சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்க போகிறேன். விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.
என்னை ஆச்சரியப்படுத்தினது, இதற்கு முன்பா இதே போல இயேசு சீஷர்களோடு படவில் செல்லும் போது காற்று அடித்து, அப்பொழுது சீஷர்கள் இயேசுவை தட்டி எழுப்புகிறார்கள். இயேசு எழுந்து காற்றை பார்த்து அதட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. காற்றை பார்த்து பேசுற, அதாவது பிரச்சனையை பார்த்து பேசுறார். பேசின போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. ஆனா இங்க ஆண்டவர் பிரச்சனையை பார்த்து பேசல, நம்மளை பார்த்து பேசுறார். ஆமென். இந்த ஆண்டு என் பிரச்சனையை பார்த்து பேச மாட்டார், நம்மளை பார்த்து தான் பேச போறார். என்ன நம்மளை பார்த்து பேசுறார்னா, ஹே, பிரச்சனைக்கு முன்னாடி நீ ஒன்ன காட்டாத, நீ என்ன காட்டு. ஆமென். படகுல நீ இருக்கிறத பிரச்சனை பார்க்கறது வரை உன் தலைக்கு மேல பிரச்சனை உயர்ந்திருக்கும். படகுல நான் இருக்கிறத பிரச்சனை என்னைக்கு பாக்குதோ அன்னைக்கு தான் உன் பிரச்சனை சால்வ் ஆகும். படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். படகுல ஏறினது பைபிள் சொல்ல காற்று அமர்ந்தது. அப்ப இதுவரை ஏன் காற்று கொந்தளிச்சுன்னா படகுல யார பார்க்கல? யார பாக்குது? நம்ம முகத்தை. நம்ம பெரிய ஆள் மாதிரி படகுக்கு முன்னாடி இப்படி நின்னுட்டு இருக்கிற பிரச்சனை வந்து அழகா அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. நீ கொஞ்சம் ஒதுங்கி உட்காரு, படகுல அவரை முன்னிறுத்து. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியமா சொல்றேன், கர்த்தரை முன்னிறுத்துங்க எந்த சூழ்நிலை ஆனாலும். ஏங்க ஆமென். கடந்த வாரத்துல ஜோஷுவானே வந்து சொன்ன போது, ஜீரோ இல்ல மைனஸ்ல போனாலும் நீ கர்த்தரை முன்னிறுத்தி வாழ்வது உண்டானால் அந்த மைனஸ்ல இருந்து உன்னை தூக்கி எடுக்கிறதற்கு என் ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை சத்தமா சொல்லுங்க, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை எக்காலமும் நான் துதிப்பேன், எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றிடுவேன், எக்காலமும் நான் துதிப்பேன். சத்தமா இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை ஆராதிப்பேன், இன்னும் துதிப்பே. லரமோஷதலரே.
ஹalleluya. பிரச்சனைக்கு முன்பாய் உங்களை காண்பிக்காதீர்கள், பிரச்சனைக்கு முன்பாய் கர்த்தரை காண்பித்து வாழுங்கள். இந்த ஆண்டுல உங்க படகுல நீங்க தெரியக்கூடாது, கர்த்தர் தெரியணும். தாவீது சொல்ல, கர்த்தரை நான் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹalleluya. இந்த வார்த்தை பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆன பிறகு தாவீது சொன்ன வார்த்தை கிடையாது. பிரச்சனைகள் அதிகரித்த போதுதான் தாவீது சொல்லுகிறார், இந்த பிரச்சனை எல்லாம் நான் எப்படி தாண்டுறேன்னா, பிரச்சனை என்ன பார்க்கறது இல்ல, பிரச்சனை அவரை பார்க்குது. ஆமென். நான் சந்திக்க வேண்டியது கர்த்தர் சந்திச்சா போதும், நான் பார்க்க வேண்டியது கர்த்தர் பார்த்துட்டா போதும். என்ன பிரச்சனை பார்க்க கூடாது, வனாந்தரம் என்ன பார்க்க கூடாது, அவாந்தரம் என்ன பார்க்க கூடாது, எனக்கு முன்பாய் நிற்கிற கர்த்தரை பார்க்கணும். இந்த ரெண்டு வார்த்தைகள் அதிகமாய் கர்த்தர் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். நீ எவ்வளவு தூரம் முன்னாடி கர்த்தரை நிறுத்துறியோ, இதை அவராய் வந்து செய்ய மாட்டார், இது நாம தான் செய்யணும். ஆமென். அவர் வருவார். பைபிள் அழகாய் சொல், அவர்கள் ஏற்றிக்கொள்ள மனதாய். ஏன் அவர் தானே அனுப்புனார், அவருடைய சீஷர்கள் தானே. வந்தவர் டைரக்டா வந்து ஏறி உட்கார வேண்டியதானே, வந்தவர் டைரக்டா வந்து ஏறி உட்கார வேண்டியதானே. அவர் அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டு அங்கங்க நடக்கிறார். நீ கூப்பிட்டு முன்னாடி நிறுத்துறது வர கண்ணுக்கு தெரிவார், ஏற மாட்டார். கூட இருக்கிறது போல தெரியும், பிரச்சனையும் சால்வ் ஆகாது, படகும் அக்கறையை பிடிக்காது. நீ ஏற்றிக்கொள்ள மனதா அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு முன்னாடி நீ ஒன்ன காண்பிக்கிறத மறைச்சிட்டு கர்த்தர் உன் வாழ்க்கையில எப்பொழுது முன்னாடி நிறுத்து. ஹalleluya. உனக்கு முன்னாடி இருக்க வேண்டியது ஒரே ஒருவர் தான், உன்னை வழி நடத்துகிற கர்த்தர் மாத்திரமே இருக்க வேண்டுமே தவிர நீயும் அல்ல, உன்னோடு கூட யாரும் அல்ல. ஹalleluya. எனவேதான் வனாந்திரத்து எகிப்திலிருந்து வனாந்திரத்தில் ஜனங்களை கொண்டு வந்தது பைபிள் சொல்லுகிறது, அவர் மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் அவர்களுக்கு முன் சென்றார், முன் சென்றார். கடந்த ஆண்டு இறுதியிலே அந்த வார்த்தை ஆண்டவர் தியானிக்க வச்சார். முன்னாடி அவர் போயிட்டு இருக்கிறார். ஏன் முன்னாடி போறார்? மோசே கொண்டு தானே மீட்டு கொண்டு வர்றார். மோசேயை வச்சே நடத்தி இருக்கலாமே. மோசே கிட்ட மட்டும் கரெக்டா வழியை சொல்லி சொல்லி இந்த வழியில வந்திருக்கப்பான்னு சொல்லிட்டு ஆண்டவர் கைட் பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் முன்னாடி நின்னு நடத்தி காண்பிக்கிறார். ஏன்னா இவங்க இனி சந்திக்க போகிறது டைரக்டா கானான் அல்ல. கானானுக்கு போகிற வழிகள் சமீபமா இருந்த பிறகும் அவர்களை சுற்றி நடக்க பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சுற்றி நடக்கிற பாதையில இந்த ஜனங்கள் டைரக்டா இப்பொழுது கானானை பார்க்க போறது கிடையாது. இவர்கள் வழியில சமுத்திரத்தை பார்ப்பார்கள், இவர்கள் வழியில மாறாவை பார்ப்பார்கள், இவர்கள் வழியில தண்ணீர் இல்லாத இடத்தை பார்ப்பார்கள், இவர்கள் வழியில யோர்தானை பார்ப்பாங்க, எரிகோவை பார்ப்பாங்க, யுத்தத்தை பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்க்க போகிறார்கள் என்பது மோசைக்கும் தெரியாது, நடக்கிற ஜனத்திற்கும் தெரியாது, ஆனா நடத்துகிற கர்த்தருக்கு தெரியும். ஆமென். அவர் முன்னாடி நின்னதுனால பிரச்சனை வரலன்னு சொல்லல, தடை வரலன்னு சொல்லல, வந்ததை கர்த்தர் தாண்ட பண்ணிட்டார். கர்த்தர் என் முன்னாடி இருந்தா எந்த பிரச்சனையை நான் தாண்டி முன்னாடி போயிட்டே இருப்பேன் நம்புறவங்க மாத்திரம் ஹல்லேலூயா. கர்த்தர் என் முன்னாடி இருந்தா, கர்த்தர் என் முன்னாடி, இந்த இடத்துல வேற யாரையும் நான் வைக்க கூடாது, என் குடும்பத்துல யாரும் நிக்க கூடாது, நான் கர்த்தர் என் முன்னாடி நிக்கணும், நான் கூட என் முன்னாடி நிக்க கூடாது. எவர் வீட்டுல வந்ததும் பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு கர்த்தர் செய்த முதல் காரியம் வீட்டுல இருந்து எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டேன். அவர் சொல்றபடி அந்த வீட்டுல ஒவ்வொரு காரியமும் நடக்குது. என் வாழ்க்கையில எப்பொழுது கர்த்தர் முன் நிற்க தொடங்குகிறாரோ, இயேசுவின் நாமத்துல இந்த ஆண்டின் துவக்கத்துல இந்த வார்த்தையை சபைக்கு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ அழுதது போதும், நீ புலம்பினது போதும், நீ அலைந்தது போதும். இந்த ஆண்டு உனக்கு ஜெயமாய் மாற கர்த்தர் உன் படகுல, ஹல்லேலூயா, கொந்தளிப்பு அமரும், உன் படகு கரையை பிடிக்கும். இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா இந்த காலை நேரத்திலே சபைக்கு விதைக்கிறேன். கொந்தளிப்பு அமர போகிறது, கரையை பிடிக்க போகிறது. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. லகரபல சிகதரா. அலைந்தது போதும், தத்தளித்தது போதும், தவித்தது போதும், தண்டு வலித்தது போதும். ஆமே, கொந்தளிப்பு ஸ்டாப் ஆகலையா ஆண்டவர், இந்த ஆண்டு ஸ்டாப் ஆகும். ஆண்டவர் இன்னும் கரையை பிடிக்கலையாப்பா, இந்த ஆண்டு நீ பிடிக்க போகிறா. பக்கத்துல வந்துட்டீங்க, காமே சமீபமாய் வந்து விட்டீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே.